அப்போது ஒரு நாள் ராமச்சந்திர பகவான் அவருடைய இருப்பிடத்துக்கு வந்தார். அப்போது சபரியானவள் ஒவ்வொரு பழத்தையும் சுவைத்து அதில் எது அதிகமான சுவையுடையதோ அதை ராமர் கொடுத்தார். அப்போது அங்கு உள்ள லட்சுமணன் நினைத்தார், எவ்வாறு இந்த மூதாட்டி இவ்வாறு செய்யலாம், இது தவறானதாச்சே. ஏன்னா பகவான் சாட்சாத் விஷ்ணுவே ராமச்சந்திர பகவான், மேலும் அரசராவார். ஆனால் ராமர் அதை கண்டுகொள்ளவில்லை. அந்த பழத்தை அன்புடன் கொடுத்ததால் அதை ஏற்றுக்கொண்டு சுவைத்து அந்த மூதாட்டிக்கு தனது கருணையை வழங்கினார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், பகவான் என்றுமே மற்றவருடைய குறைகளை காண்பதில்லை, வெளிப்புறமான தோற்றத்தை காண்பதில்லை. நம் மனதில் என்ன நினைக்கிறோம், அன்புடன் கொடுக்கிறோமா என்று அவர் எதிர்பார்க்கிறார். பகவத்கீதையிலும் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் 9வது அத்தியாயத்தில் 26வது ஸ்லோகத்தில் கூறுகிறார், அன்புடனும் ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு நீரோ அளித்தால்.